Hi friends, welcome to Kavins kitchen. இன்றைக்கி செம்ம டேஸ்டான மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். இது வந்து சீரக சம்பா அரிசி. ஒரு அரை மணி நேரம் இது ஊறட்டும். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு அதில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, இது எல்லாத்தையுமே அதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து கீரையில் அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கிறேன். சாரிங்க, எனக்கு கோல்டுனால என் வாய்ஸ் இந்த மாதிரி இருக்குது. அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ இதை கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச புதினா மல்லித்தழை இந்த பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். பொதுவாக எல்லாருமே மல்லித்தழை புதினாவை அதை அரைக்காமல் அப்படியே தான் போடுவாங்க. நான் எப்போயுமே அரைச்சிருவேங்க. ஏன் அப்படின்னா சாப்பிடும்போது நம்மளுக்கு அதை எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட மாட்டாங்க சின்ன குழந்தைங்கள்லாம். அதை எடுத்து எடுத்து தனித்தனியாக வைப்பாங்க. இதுனா அப்படியே அரைச்சி உள்ளே ஊற்றிட்டோன்னா அவங்க அப்படியே சாப்பிட்டுப்பாங்க. இதோட ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வதக்கிக்கிறேன்.
அதுக்கப்புறமா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அந்த மட்டனை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா குக் ஆயிடுச்சு. ஒரு பத்து விசில் விட்டேங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புதினா, மல்லித்தழை, இஞ்சி பூண்டு இந்த எசன்ஸ் எல்லாமே மட்டனில் மிங்கிள் ஆகிற அளவுக்கு அதை நல்லா பெரட்டிக்கிறேன். இப்போ சீரக சம்பா அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. அப்போது ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அந்த மீதி இருந்த தண்ணி ப்ளஸ் அரிசி ஊற வச்ச தண்ணி ரெண்டையுமே அதில் ஊற்றிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுக்கிறேங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ வந்து அரிசியை அதுக்குள்ளே போடுறேன். இப்போ அதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கிறேன். இப்போ குக்கரை மூடி வச்சு வெயிட் போடாமல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கி எடுத்து பார்க்கலாம். வாவ், சுவையான மட்டன் பிரியாணி ரெடிங்க. இப்போது முந்திரி பருப்பை நெய்யில் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.